பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் உஷா சொல்கிறாங்க, அவள் கையில் ஒன்றும் பெரிய காயெல்லாம் இல்லை, சக்திக்கு அவள் சமைச்சு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்திக்கு கோவம் வந்துடுது. அண்ணி அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை பிடிச்சி திட்டிடுறாங்க. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, அவள் சொன்னதில் என்னடா தப்பு இருக்குது, நீ அவளை பிடிச்சி திட்டுற, எனக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை, அவள் கையில் அவ்வளோ பெரிய காயம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஜெயாவும் சொல்கிறாங்க. அம்மா நீங்களே இப்படி சொல்லலாமா, அவள் உங்களுக்காக தாம்மா இப்படி பண்ணா அப்படிங்கிற மாதிரி சக்தி எவ்வளோ சொல்கிறாரு. ஆனால் ஜெயா கேட்குற மாதிரி இல்லை, எனக்கெல்லாம் இதுக்கு மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாருமே கச்சேரிக்கு கிளம்பி போகிறாங்க.
அடுத்த
சீனில் சக்திக்கு வந்து ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஃபுட்டு வந்துடுது, ஷவர்மா. அது வந்து பொன்னிக்கு பிடிக்கல, ஆனால் சக்திக்காக சாப்பிட்றாங்க. பொன்னி வந்து டேப்லெட் போட்டு படுத்துடுறாங்க. ஆனால் பொன்னிக்கு வந்து தூக்கமே வரல, அங்கேயும் எங்கேயும் உருண்டுட்டே இருக்காங்க. அப்போ சக்தி எழுப்புறாங்க. சக்தி எனக்கு வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தியும் எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு பொன்னி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பொன்னி வந்து வாமிட் பண்ணுறாங்க. அப்போ சக்தி வந்து ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுட்டு ஒத்துக்கலை அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பொன்னி சொல்கிறாங்க. இதோட அந்த எபிசோட் முடியுது.